வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். மாலத்தீவு லட்சத்தீவுகளுக்கு சென்று வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிடுபவர்களை பார்த்து நமக்கும் தீவுகளுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்படும். ஆனால் செலவு அதிகமாகும் என்பதால் பெரும்பாலானோர் தீவுகளுக்கு சுற்றுலா செல்லும் முடிவிலிருந்து பின்வாங்கி விடுவர். மாலத்தீவு லட்சத்தீவுகளுக்கு தான் சுற்றுலா செல்ல வேண்டும் என்று இல்லை. கர்நாடகாவில் கடலோர மாவட்டங்களிலும் சில குட்டி தீவுகள் உள்ளன. இங்கேயும் நாம் சுற்றுலா செல்லலாம். உடுப்பியில் உள்ள ஒரு தீவு பற்றி நாம் பார்க்கலாம். உடுப்பியின் மல்பே கடற்கரையில் இருந்து ஆறு கடல் மைல் தூரத்தில் உள்ளது செயின்ட் மேரிஸ் தீவு. இந்த தீவுக்கு தோன்சேபர் என்ற பெயரும் உண்டு. தீவின் மணற்பரப்பில் ஏராளமான தென்னை மரங்கள் உள்ளன. இதனால் தீவு குளுகுளுப்பாக இருக்கும். தீவுக்கு செல்பவர்கள் மரங்களின் அடியில் அமர்ந்து இளநீர் குளிர்பானங்களை குடித்து கடலின் அழகை ரசிக்கின்றனர். தீவின் அருகில் படகில் செல்லும் போது வெயிலின் தாக்கம் இருக்கும் என்பதால் தண்ணீர் பாட்டில்கள் எடுத்து செல்வதும் கூலிங் கிளாஸ் அணிந்து செல்வதும் நல்லது. மல்பே கடற்கரையிலிருந்து தீவுக்கு படகுகள் இயக்கப்படுகின்றன. சீசனை பொறுத்து கட்டணம் மாறுபடும். இந்த தீவுக்கு செல்பவர்கள் பூலோக சொர்க்கம் என்று வர்ணிப்பது வழக்கம். தீவில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் சுற்றுலா பயணியர் குளிக்கவும் நீர் சாகச விளையாட்டுகளில் ஈடுபடவும் அனுமதிக்கப்படுகின்றனர். அங்கு இருக்கும் காவலாளிகள் சுற்றுலா பயணியரை கவனித்துக் கொண்டு இருப்பர். கடந்த ஆயிரத்தி நானூற்று தொன்னூற்றி எட்டில் இந்தியாவுக்கான கடல் வழியை கண்டுபிடித்தவுடன் வாஸ்கோடகாமா இந்த தீவில் தரையிறங்கினார் என்றும், கோழிக்கோடு செல்வதற்கு முன்பு இங்கு புனித மேரிக்கு ஒரு சிலையை அர்ப்பணித்தார் என்றும், இதனால் தீவுக்கு செயின்ட் மேரிஸ் பெயர் வந்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. பெங்களூரிலிருந்து உடுப்பி நானூற்று எட்டு கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. மெஜஸ்டிக் பஸ் நிலையத்திலிருந்து அடிக்கடி பஸ் சேவை உள்ளது. ரயிலில் செல்பவர்கள் உடுப்பி ரயில் நிலையத்தில் இறங்கிக் கொள்ளலாம். விமானத்தில் சென்றால் மங்களூரு விமான நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் பயணம் செய்தால் மல்பே கடற்கரை சென்றடையலாம். உலகின் மிகச்சிறந்த ஏ ஐ மாடலை இன்னும் எட்டு முதல் பத்து மாதங்களில் india உருவாக்கும் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்த மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு ஊர் மக்கள் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. விழாவுக்கு வந்த அவருக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் ஊர் மக்கள் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளித்தனர். சட்டசபையில் தீர்மானம் போட்டதால் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்று வல்லாளப்பட்டியில் நடந்த பாராட்டு விழாவில் பாஜக தலைவர் அண்ணாமலை பேசினார். தமிழகத்தில் இத்தனை தொகுதிகள் இருக்கும் போது கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட்டது ஏன் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். ஈரோட்டில் நிருபர்கள் சந்திப்பில் பேசிய சீமான், ஈவேராவை திமுக தலைவர்கள் அண்ணா, கருணாநிதியை விட யாரும் அதிகம் விமர்சித்தது இல்லை. தமிழகத்தில் இத்தனை தொகுதிகள் இருக்கும் போது கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட்டது ஏன்? ஜாதியை ஒழிக்கவா?
அங்கு ஏமாந்த மக்கள் இருக்கிறார்கள், அதுதானே காரணம். திமுக கட்சி பெண்களுக்கு கொடுத்த முன்னுரிமை என்ன? அண்ணா பல்கலை வளாகத்தில் பயிலும் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. சாலைகளில் திமுக கொடி கட்டிய காரில் சென்று பெண்களை தொந்தரவு பண்ணுகிறார்கள். வண்டி இடித்ததால் துரத்தி போனதாக பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஆட்சிக்கு வந்தால் நடவடிக்கை எடுப்போம் என்று கூறினீர்கள். நீதியை இன்றும் ஏன் நிலைநாட்டவில்லை? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் எடுத்த நடவடிக்கை என்ன? கொடநாடு கொலையில் எடுத்த நடவடிக்கை என்ன? ஐந்து பேர் உயிரிழந்ததுக்கு காரணம் என்ன? கொலை செய்தது யார் என திமுக மீதும் கனிமொழி எம்பி மீதும் சீற்றம் கொண்டுள்ளார் சீமான். ஹைகோர்ட்டை நாட முடியாத ஏழைகள் நீதியை பெற போராட வேண்டியுள்ளது. கோர்ட் உத்தரவுகளை போலீசார் பின்பற்றுவதில்லை என சென்னை ஹைகோர்ட் அதிருப்தி தெரிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக போட்டியிடவில்லை என்பது அரசியல் ரீதியாக அதிமுக வலுவிழந்துள்ளதை காட்டுகிறது என விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். பாலியல் வன்கொடுமை வழக்கில் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி ராகேஷ் ரத்தோர் நேற்று கைது செய்யப்பட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க காந்தியின் லட்சியங்கள் நமக்கு உத்வேகம் அளிக்கிறது என நேற்று அவரது நினைவு தினத்தில் பேசிய பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். பட்ஜெட் கூட்டத்தொடரை முன்னிட்டு டில்லி பார்லிமெண்ட் வளாகத்தில் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. பார்லிமெண்ட் தொடரை சுமூகமாக நடத்த எதிர்க்கட்சிகளிடம் வலியுறுத்தப்பட்டது. நான் அரசியலுக்கு வருவதாக பரவும் செய்தி நகைப்புக்குரியது. எனக்கு அரசியலுக்கு வர நேரம் இல்லை என ஸ்ரீதர் வேம்பு அறிவித்துள்ளார். தனது திறமை குறித்து விமர்சனம் செய்த கவாஸ்கர் மீது பிசிசிஐயிடம் ரோஹித் புகார் அளித்துள்ளார். இந்திய டெஸ்ட் அணி கேப்டன் ரோஹித் சர்மா இவரது தலைமையிலான இந்திய அணி சொந்த மண்ணில் நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை முதன் முறையாக இழந்தது. ஆஸ்திரேலிய மண்ணில் டெஸ்ட் தொடரை ஒன்றுக்கு மூன்று என கோட்டை விட்டது. கேப்டன் பணியில் மட்டுமின்றி பேட்டிங்கிலும் ஏமாற்றும் ரோஹித் ஆஸ்திரேலியாவில் மூன்று டெஸ்டில் முப்பத்தி ஓரு ரன் மட்டும் எடுத்தார். கடைசி டெஸ்டில் தாமாக முன்வந்து போட்டியிலிருந்து விலகினார். சமீபத்தில் நடந்த ரஞ்சி கோப்பை போட்டியிலும் ஏமாற்றினார். இதுகுறித்து இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் கவாஸ்கர் கூறுகையில், ரோஹித்தின் பேட்டிங் மட்டுமின்றி கேப்டன் திறமையும் குறைந்து விட்டது. இதனால் தான் சிட்னி டெஸ்டில் விலகினார். இவரது டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. இந்திய டெஸ்ட் அணிக்கு புதிய கேப்டனை நியமிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.